இந்த உலகம் எப்படி உருவானது? காலம் எப்போது தொடங்கியது? நாம் ஏன் இங்கே இருக்கிறோம்? ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மனிதர்கள் இந்த கேள்வியை கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். அறிவியல் பல பதில்களை சொன்னாலும் வேதாகமம் ஒரே ஒரு வரியில் மிக துல்லியமான பதிலை நமக்கு தருகிறது. ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். இந்த ஒரு வசனம் சரித்திரத்தையே மாற்றிய வார்த்தை. இதன் ஆழமான அர்த்தத்தை இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். முதல் வார்த்தை ஆதியிலே. ஆங்கிலத்தில் அறிவியலாளர்கள் என்ன சொல்கிறார்கள் தெரியுமா? காலத்திற்கு ஒரு ஆரம்பம் உண்டு. அதைத்தான் பைபிள் அன்றே சொன்னது. இந்த ஆதிக்கு முன்பு காலம் இல்லை, நித்தியம் மட்டுமே இருந்தது. தேவன் காலத்திற்குள் சிக்கிக் கொண்டவர் அல்ல, அவரே காலத்தை உருவாக்கினவர். இரண்டாவது வார்த்தை தேவன். மூல மொழியில் இதற்கு எலோஹிம் என்று பெயர். இது பன்மை சொல், ஆனால் ஒருமை வினை சொல்லோடு வருகிறது. இது பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் என்ற திரித்துவத்தை மறைமுகமாக உணர்த்துகிறது. உலகம் தோன்றும் முன்பே தேவன் இருந்தார். அவர் யாராலும் படைக்கப்படவில்லை. அவரே சுயம்புவாக இருக்கிறார். மூன்றாவது வார்த்தை சிருஷ்டித்தார். இது மிக முக்கியமான பகுதி. மனிதனாலும் எதையாவது உருவாக்க முடியும். ஆனால் மனிதன் ஏற்கனவே இருக்கும் பொருளை வைத்துதான் இன்னொன்றை செய்வான். ஆனால் தேவன் Bara செய்தார். அதாவது ஒன்றுமில்லாமையில் இருந்து எல்லாவற்றையும் உருவாக்கினார். வெறும் வார்த்தையினால் உலகத்தை படைத்தார். நான்காவது வார்த்தை வானத்தையும் பூமியையும். வானம் என்பது விண்வெளியையும் பூமி என்பது பரம்பொருளையும் குறிக்கிறது. அதாவது முழு பிரபஞ்சத்தையும் அவர் படைத்தார். அறிவியல் கூறும் ஆதி, வானம், பூமி ஆகிய மூன்றையும் தேவன் ஒரே வசனத்தில் அடக்கிவிட்டார். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்ததா? ஆதியாகமத்தின் அடுத்தடுத்த வசனங்களையும் விளக்கமாக தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்களா? கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.